Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து செகண்ட்ஸில் இருக்குது. சேலம் டிப்பரு, ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. செட்டாக டிராக்டரோட வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து பார்க்கும்போது ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்கி பார்த்து நல்லா வேலை செய்யுதான்னு செக் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். Salem tipper, double door tipper பாருங்கள். எந்த டேமேஜும் இல்லை, குழியும் எது அரிப்பு எதுவுமே இல்லை. செகண்ட்ஸில் பார்ட்டி வந்து ஹெவியாக அவருக்காக இப்போ ஆர்டர் கொடுத்து செஞ்சது. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் வந்து 20 குறுக்கு சேனல் இருக்குது. எல்லாமே நல்லா ஹெவியாகவே இருக்குது. ஏன்னா அவங்க அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஹெவியாக போட்டுக்கிறாங்க. நல்லா ஹைட்ராலிக்கெல்லாம் வேலை செய்யுது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டிப்பரு வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். செகண்ட்ஸில் அவங்களுக்காக ஆர்டர் கொடுத்து செஞ்சது. நல்லா தெளிவாக அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சுருக்குறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். Salem tipper, double door tipper பாருங்கள். டிப்பரெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டிப்பரோட ரேட்டு வந்து 1,55,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வேறு ஏதாவது tipper, tank, water tank, rotavator, கலப்பை, கேஜ் வீலு எது வேணும் அப்படின்னாலும் டிராக்டர் சம்மந்தமாக நம்மளை கான்டாக்ட் பண்ண அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். Salem tipper, double door tipper நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. 20 குறுக்கு சேனல் இருக்குது. நீங்கள் டிராக்டர்லாம் வாங்கும்போது பைனான்ஸ் வசதியை நாங்கள் பண்ணி கொடுப்போம். டிப்பர் வாட்டர் டேங்க்கு கிடைக்காது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், உங்கள் டிராக்டர் ஏதாவது விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிங்களான்னா நாங்கள் விற்று கொடுப்போம், இல்லை விளம்பரம் பண்ணி கொடுப்போம். உங்கள்கிட்ட இருந்த Tata Ace pickup Dost ஏதாவது இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம். வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வரலாம். தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற நம்ம சேனலு. டிப்பரோட ரேட்டு வந்து 1,55,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. Salem tipper, double door tipper, நல்லா ஹெவியாக கட்டுலாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. ஒரிஜினல் டயர் தான் வண்டியில் இருக்கிறது. மற்றபடி 20 குறுக்கு சேனல் ஹெவியாக இருக்குது. வேணும்னா நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. நீங்கள் வந்து ஒரு தடவை செக் பண்ணியும் பார்த்தும் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சேலம் டிப்பரு ஹெவியான டிப்பர் தான். 20 குறுக்கு சேனல் இருக்கிறதுனால குழி எதுவுமே உழலை, அரிப்பு எதுவும் இல்லை. ரெடிமேடு பொட்டி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை இது செகண்ட்ஸில் நல்லா ஹெவியாக வேணும்னு நினைக்கிறவங்க வாங்குறவங்க வாங்கலாம். வண்டி டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.